தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே சட்டவிரோதமாக குடோனில் பதுக்கி வைத்திருந்த 25 லட்சம் மதிப்புள்ள யூரியா, பீடி இலைகளை பறிமுதல் செய்த போலீசார் 9 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஒட்டப்பிடாரம் அருகே தளவாய்புரம் பகுதியில் சட்டவிரோதமாக யூரியா மூட்டைகளை பதுக்கி வைத்திருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு வேளாண்மை துறை உர ஆய்வாளரான சிவகாமி தலைமையில் போலீசார் தளவாய்புரம் நடுத்தெருவில் உள்ள ஒரு குடோனில் சோதனை செய்துள்ளனர். அங்கு அரசு மானியத்துடன் விவசாயத்திற்கு வழங்கப்படும் மஞ்சள் நிற அரசு முத்திரையுடன் உள்ள யூரியா மூட்டைகளை பிரித்து அதில் உள்ள உரத்தை வேறு வெள்ளை நிற சாக்குப்பையில் மாற்றி அதிக விலைக்கு தனியார் நிறுவனங்களுக்கு விற்பனை செய்வதற்காக லாரியில் ஏற்றிக் கொண்டிருந்தது தெரியவந்தது. அந்த குடோனில் இலங்கைக்கு கடத்துவதற்காக பீடி இலைகள் பண்டல்களை பதுக்கி வைத்திருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து குடோனில் உரம் மற்றும் பீடி இலைகளை பதுக்கி வைத்திருந்த திண்டுக்கல் மாவட்டம் நாகர் நகரை சேர்ந்த கார்த்திக், திருவள்ளுவர் மாவட்டம் பூந்தமல்லியை சேர்ந்த சையத் அலி, புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோர்ணம் பகுதியை சேர்ந்த அசான் பாஷா, தூத்துக்குடி ஆரோக்கியபுரம் பகுதியை சேர்ந்த ராஜேஷ்குமார், அரவிந்த், தூத்துக்குடி சிலுவைப்பட்டியை சேர்ந்த முருகேசன், தூத்துக்குடி மேலூரை சேர்ந்த கார்த்திக், தூத்துக்குடி கிருஷ்ணராயபுரத்தை சேர்ந்த அப்துல் ரஹ்மான், கனிகராஜ் ஆகிய 9 பேரை கைது செய்தனர். மேலும் குடோனில் பதுக்கி வைத்திருந்த 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 2400 கிலோ பீடி இலைகள், 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 14,400 கிலோ யூரியா உரம் மூட்டைகள், ஒரு லாரி மற்றும் கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர்.